அனைவருக்கும் வணக்கம். நான் Nandini Rajkumar. Welcome back to Life of Nandhu. இன்றைக்கி நம்ம ஹெர்பல் shampoo வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ஹெர்பல் ஷாம்பூவில் வந்து 1% கூட கெமிக்கல் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் தான். அதுவும் இல்லாமல் இந்த shampoo வந்து நம்ம கெட்டு போகாமல் வருஷ கணக்கில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இது கூட என்ன ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்ல ஷாம்பூன்னு சொன்னாலே நம்ம சின்ன வயசுலேருந்தே நிறைய நுரைக்கி நுரைக்கி நுர வர மாதிரியே பார்த்து பழகிட்டோம். அதனால இந்த ஹெர்பல் shampoo வந்து நமக்கு வந்து பழகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனாலுமே வந்து இந்த shampoo வந்து எந்த விதமான கெமிக்கல்ஸ் இல்லாதனால நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது. அது பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து நான் பூந்திக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து சோப் நட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த பூந்திக்காய்க்குள்ளே ஒரு விதை இருக்கும். அந்த விதை நமக்கு தேவையில்லை. அது இந்த மாதிரி சீடை வந்து நம்ம எடுத்துடலாம் தனியாக. இந்த மாதிரி இடிக்கிற கல் இருந்துச்சுன்னா அதில் லேசாக இடிச்சிங்க அப்படின்னாலே அந்த கொட்டை வந்து வெளியே வந்துடும். அதை நம்ம எடுத்துகிட்டு தூக்கி போட்டுடலாம். நமக்கு அந்த ஷெல்லு மட்டும்தான் நமக்கு தேவை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நுர வரும். நுரைக்காக போடுறது மட்டும் இல்லை, இதுலேயும் நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் அளவுக்கு அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட தலைமுடி வந்துட்டு ட்ரைனஸ் வந்து கொடுத்துரும். பூந்திக்காயை இந்த மாதிரி கொட்டையை தனியாக எடுத்துக்கோங்க, ஷெல்லை தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. பூந்திக்காயிலேயே 2 வெரைட்டி இருக்குது. இது வந்து ஹைப்ரிட் பூந்திக்காய். இதுலேயே வந்து நாட்டு ரகம் இருக்குது. அது வந்து இன்னும் சின்னதாக இருக்கும். உங்களுக்கு எது கிடைச்சாலும் அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்ககிட்ட மெஷரிங் ஸ்கேல் இருந்துச்சுன்னா எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்துக்கோங்க. இல்லைனா 100 கிராம் முளக்கு இருந்துச்சுன்னா அதில் கூட அளந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் சீயக்காய் எடுத்துக்கிறேன். சீயக்காய் வந்து நீங்கள் வாங்கும்போது, கடையில் வாங்கும்போது புது சீயக்காயாக பார்த்து வாங்குங்க. பூச்சி இல்லாத சீயக்காயாக பார்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த shampoo வந்து நம்ம ரொம்ப நாள் வந்து வச்சு பயன்படுத்த போகிறோம். 200 கிராம் அளவுக்கு சீயக்காய் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு காஞ்ச வேப்பலை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான வேப்பலை இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கலாம். வேப்பிலையில் ஆன்டி ஃபங்கல், ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது. வேப்பிலை வந்து ரொம்பவே நல்லது நம்மளோட முடிக்கு. அது கூடவே வந்து இந்த சீயக்காவையும் சேர்த்துடலாம். பூந்தி கொட்டை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 350 கிராம் எடுத்துக்கோங்க. பூந்தி கொட்டையை வந்துட்டு அந்த பவுலோடையே சேர்த்துடலாம். இந்த shampoo வந்து நம்ம 2 மெத்தடில் செய்யலாம். இதெல்லாமே வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணி ஒரு ஃபார்மில் செய்யலாம். இல்லை உங்களால் மிஷின்லலாம் கொடுத்து அரைக்க முடியாது அப்படின்னா இந்த மெத்தடில் செஞ்சுக்கலாம். இது வந்து அதை விட ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். அடுத்ததாக வந்து நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா முழு நெல்லிக்காவை வாங்கி அதை நல்லா வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக வெட்டி நிழல்லையே காய வச்சு வச்சுருக்கோம். இது வந்து ஒரு 20 கிராம் எடுத்துக்கலாம். அடுத்ததாக வெந்தயம். வெந்தயம் வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். வெந்தயமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குளிர்ச்சி, அதே மாதிரி நம்மளோட முடிக்கு வந்து ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம கரெக்டாக அளந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். மொத்தமாக வந்து 5 பொருள் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வந்து சுடு தண்ணி வந்து கொதிக்க வச்சுருங்க. சுடு தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் இது எல்லாத்தையுமே போட்டுட்டு ஒரு 45 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொதிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த சோப் நட்டில் இருக்க நுரை வந்து நல்லா வரும். இது வந்து பார்த்திங்கன்னா 45லேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லாவே கொதிக்கணும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட் போட்டு நல்லா வந்து மூடி வச்சுருங்க. ஒரு ஓவர் நைட் இல்லைன்னா ஒரு நாள் வந்து ஊறணும். அப்படி ஊறினா மட்டும்தான் நம்மளால் மிக்சி ஜாரில் வந்து நல்லா நைஸாக அரைக்க முடியும்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து நுர வந்திருக்கு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டை போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நான் வந்து ஒரு 1 டே விடுறேன். அடுத்ததாக பாதாம் பிசின் எடுத்துக்கலாம். ஒரு 10 பாதாம் பிசின் எடுத்துகிட்டு அதை வந்து தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இந்த பாதாம் பிசின் வந்து நல்லா ரைஸ் ஆகி வரும். அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றி வைக்கணும். இந்த பாதாம் பிசினும் வந்து ரொம்ப குளிர்ச்சி உடம்புக்கு, அதே மாதிரி நம்மளோட முடிக்கும் வந்து ரொம்பவே நல்லது. இந்த பாதாம் பிசின் வந்து நம்மளோட ஷாம்புக்கு வந்து நல்லா வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து இதை எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இந்த பாதாம் பிசினை ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா வடிகட்டிக்கலாம். ஏன்னா அதில் தண்ணி நிறையா இருக்குது. நமக்கு வந்து வெறும் பாதாம் பிசின் போதும். அதனால நல்லா வந்து ஃபில்டர் போட்டு வடிகட்டி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை வந்துட்டு பாதாம் பிசின் வடிகட்டின தண்ணியை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சீயக்காய், பூந்தி கொட்டை அதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சோம் இல்லையா, அது பாருங்கள் நல்லா வந்து ஊறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. பாதி அளவுக்கு எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து தண்ணி வந்து இதில் இருக்க தண்ணியவே ஊற்றி நல்லா வந்து அரைப்படுங்க. ஃபுல்லாக மிக்சி ஃபுல்லாக போட்டுட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதில் நல்லா நுரைச்சி வரும்போது வெளியில் பொங்கி வந்துடும். அதனால் அரை மிக்சி ஜாருக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைனாக அரைக்கணும். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா இந்த தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிக்கோங்க. ஏன்னா அதில் நம்ம என்ன தான் மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிருந்தாலும் அதில் வந்து அந்த பூந்தி கொட்டை அப்புறம் சீயக்காயோட அந்த தோலெல்லாம் வந்து கொஞ்சம் இருக்கும். அதனால் வந்து நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து மொத்தமாக வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. தண்ணியும் நல்லா அரைச்சிட்டு அதோடு சேர்த்துருங்க. நல்லா வந்து நுர வரும் அந்த தண்ணியில். இந்த சீயக்காய் மிக்சரை நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு வடிகட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த பாதாம் பிசினையும் நல்லா அரைச்சிக்கலாம். பாதாம் பிசின் அரைக்கும் போது உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த பாதாம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, பாதாம் பிசின் ஊற வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அதை சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இந்த Shampoo போடும்போது கண்டிப்பாக வந்து நம்ம கடையில் வாங்குகிற Shampoo அளவுக்கு வந்து நமக்கு நல்லா நிறைய நுர வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக வந்து நம்ம தலையில் இருக்க அழுக்கையும் அதே மாதிரி எண்ணெய் பிசுக்கையும் வந்து கண்டிப்பாக போக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாத்திரங்கள் எல்லாம் மாற்றி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வெறும் 200 கிராம் சீயக்காய் 350 கிராம் பூந்தி கொட்டை தான் எடுத்திருந்தோம். ஆனால் நமக்கு கிடைச்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா 9 லிட்டர் அளவுக்கு இந்த Shampoo பேஸ் வந்து கிடச்சிருந்துச்சு. இந்த Shampoo பேஸ் வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நமக்கு வந்து நெல்லிக்காய் Shampoo தனியாக வேணும்னா இன்னும் நெல்லிக்காயோட அளவுகளை அதிகப்படுத்தி நெல்லிக்காய் Shampoo பண்ணலாம். அதுக்கப்புறம் hibiscus shampoo பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீடு வச்சு Shampoo பண்ணலாம். கோகோனட் மில்க், ஆனியன் Shampoo, இந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் Shampoo வந்து இந்த பேஸ் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சது எல்லாத்தையுமே வந்து வேறு ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சனால அது கலர்ஸ் எல்லாம் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். அதனால் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நுரை வந்து நல்லாவே வரும். நமக்கு அழுக்கு போகிற அளவுக்கு நல்லாவே நுரை வரும். இதுதான் வந்து Shampoo பேஸ். இது கூட திக்னஸ்க்காக நம்ம வந்து அந்த பாதாம் கம் வந்து ஆட் பண்ணுறோம். இதை வந்து நான் தனியாக கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா செம்பருத்தி Shampoo வந்து உங்களுக்கு நான் இன்றைக்கி பண்ணி காட்டுறேன். பாதாம் கம் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி தனியாக கொஞ்சமாக 1 லிட்டர் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இது கூடவே வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த பாதாம் பிசினை நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். பாதாம் பிசின் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் மிக்ஸ் ஆகாத மாதிரி இருக்கும். நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அதோட வந்து நல்லா சேர்ந்துடும். இப்போ இந்த பேஸ் வச்சு நான் வந்து செம்பருத்தி Shampoo வந்து எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். இந்த மாதிரி விஸ்க் ஏதாவது பெரிய விஸ்க் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
நல்லா கடையில் கிடைக்கிற shampoo அளவுக்கு நல்லா திக்காக இருக்கும். இந்த ஷாம்பூவில் வந்து ஒரு நேச்சுரலான ஸ்மெல் தான் இருக்கும். உங்களுக்கு வந்து நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரி நல்ல ஃப்ராக்ரன்ஸ்லாம் கிடைக்காது. உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் ஸ்மெல் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வெட்டி வேர் கூட இதோட ஆட் பண்ணிக்கலாம். வெட்டி வேர், ரோஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நேச்சுரலான ஸ்மெல் இருக்கும். இப்போ 1 லிட்டர் அளவுக்கு shampoo பேஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து பாதாம் பிசின் வந்து நான் ஆட் பண்ணலை. ஏற்கனவே நம்ம நேற்று போட்டிருந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து செம்பருத்தி Hair conditioner வந்து பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த ஹேர் கண்டிஷனரை இதோட ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா செம்பருத்தி shampoo ரெடி. ஏன்னா அதில் வந்து செம்பருத்தி ஊற வச்ச தண்ணியும் அதுக்கப்புறம் பாதாம் பிசினும் ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பயோ என்சைமும் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாதாம் பிசின் வந்து ஆட் பண்ணலை. அந்த shampoo பேஸ் எடுத்துக்கலாம். Shampoo பேஸ் எடுத்துகிட்டு 1 லிட்டர் அளவுக்கு shampoo பேஸ் எடுத்திருக்கேன். அதில் 1 லிட்டர் அளவுக்கு வந்து அந்த செம்பருத்தி இருந்துச்சு இல்லையா கண்டிஷ்னர், அதையும் வந்து இது கூட ஊற்றிடலாம். ஊற்றிட்டோம் அப்படின்னா நம்மளோட செம்பருத்தி shampoo வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்து ப்ரிசர்வேட்டிவ்க்காக நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணணும். ஏன்னா நேற்று வந்து இதுக்கு தகுந்த அளவுக்கு தான் ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க shampoo பேஸ்க்கு வந்து 1 லிட்டருக்கு வந்து 30 ml வந்து நம்ம பயோ என்சைம் ஆட் பண்ணணும். 30 ml add பண்ணிங்கன்னா தான் வந்து நம்மளோட shampoo வந்து மாதக்கணக்கில் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா காற்று போகாத மாதிரி ஏர்டைட்டாக மூடி வச்சுக்கணும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் சிட்ரிக் பயோ என்சைம் வந்து ஆட் பண்ணுறேன். ரோஸ் பயோ என்சைம் இருந்துச்சுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த செம்பருத்தி shampoo பார்த்தீங்கன்னா இதில் வந்து shampoo பேஸ் 1 லிட்டர் போட்டோம். அதுக்கப்புறம் இந்த செம்பருத்தி கண்டிஷ்னர் வந்து 1 லிட்டர் போட்டிருக்கோம். மொத்தமாக 2 லிட்டர் அளவுக்கு செம்பருத்தி shampoo வந்து கிடச்சிருக்கு. நம்ம எந்த விதமான கலர்ஸும் ஆட் பண்ணாதனால அந்த நேச்சுரலான ஒரு லைட் பிங்க் கலரில் தான் நமக்கு செம்பருத்தி shampoo வந்து இருக்கும். நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்ன பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். சின்ன பாட்டிலில் ஊற்றும் போது ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. ஏன்னா நம்ம அதில் பயோ என்சைம் ஆட் பண்ணியிருக்கனால அது வந்து நமக்கு நுரைச்சி வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முக்கால் வாசி மட்டும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அது கூட வந்து இன்னர் லிட் இருந்துச்சுன்னா போட்டுட்டு அதுக்கு மேலே கேப் போட்டுக்கோங்க. கேப் போட்டுட்டு நீங்கள் ரெகுலர் யூஸ்க்காக இதை வச்சுக்கலாம். பெரிய பாட்டிலேருந்து அப்பப்போ எடுத்து ரீஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து நம்மளோட shampoo பேஸ் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நமக்கு 8 லிட்டர் அளவுக்கு பேலன்ஸ் வந்து இருந்துச்சு. அந்த 8 லிட்டருக்கு பர் லிட்டருக்கு வந்து 30 ml வீதம் 240 ml வந்து நம்ம இதில் பயோ என்சைம் வந்து ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து சாத்துக்குடி பயோ என்சைமும் லெமன் பயோ என்சைமும் ரெண்டு கலந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அதனால் வேறு பெரிய பாட்டிலுக்கு வந்து இதை மாற்றிக்கலாம். ஏன்னா முக்கால்வாசி அளவுக்கு தான் ஊற்றணும், ஃபுல்லாக வந்து நம்ம ஊற்றிடக்கூடாது. இதை நம்ம பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 days கழித்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த shampoo பேஸ் வச்சு நம்ம வந்து நிறைய வெரைட்டிஸில் வந்து shampoo பண்ண முடியும். அடுத்தடுத்த வீடியோஸில் இந்த பேஸ் வச்சு எப்படி நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து shampoo ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதில் வந்து நம்ம hibiscus shampoo ரெடி ஆயிருக்கு. இதில் வந்து shampoo பேஸ் வந்து ரெடி ஆயிருக்கு. இதை வந்து நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கலாம். இதை வந்து அப்படியே நீங்கள் இந்த shampoo பேஸையும் யூஸ் பண்ணலாம். இது வந்து ஷியக்கா shampoo தான். அதனால் இதையும் நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த ஷாம்பூவில் வந்து நான் கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு தலைக்கு தேய்ச்சி காட்டுறேன். இது எப்படி வந்து நல்லா வருதா, இது வந்து என்ன பிசுக்கெல்லாம் போகுதா அப்படின்ற மாதிரி பார்க்கலாம்.
இதை நம்ம ஊற்றும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து நுரை வந்து இருக்குது. ஆனால் நம்ம தலைக்கு தேய்க்கும் போது இந்த அளவுக்கு வந்து நுரை வருமானா கண்டிப்பாக வந்து வராது. தலையை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஈரம் பண்ணிக்கோங்க. ஈரம் பண்ணிவிட்டு Shampoo வந்து உங்களோட முடிக்கு ஏற்ற அளவுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா வந்து ஸ்கேல்பில் படணும், முடியில் வந்து நல்லா படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அழுக்கும் போகும். அதே மாதிரி எண்ணெய் வச்சுட்டு இப்போ எங்கள் பாப்பா தலையில் வந்து எண்ணெய் வச்சு தான் நான் வந்து குளிப்பாட்டுறேன். எண்ணெயும் வந்து நல்லாவே போயிருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து இது வந்து நம்ம பண்ணியிருந்த செம்பருத்தி கண்டிஷ்னர். தலைக்கு Shampoo போட்டதுக்கப்புறமா கண்டிஷ்னர் தலைக்கு கொஞ்சமாக போட்டு நல்லா ஸ்கேல்ப்லலாம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம வந்து தலைக்கு குளிச்சிக்கலாம். குளிக்கும்போது முடி வந்து நல்லா கண்டிஷ்னிங்காக நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தலையை வந்து நல்லா காய வச்சதுக்கப்புறம் எண்ணெய் பிசுக்கும் போயிருச்சு, முடியும் வந்து நல்லாவே சாஃப்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. பயோ என்சைம்னா தெரியாதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக இந்த Shampoo வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். கெமிக்கல் இல்லாத ஒரு Shampoo கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.